நீ கல்யாணம் ஆகி போறதுனால யாரையாவது மிஸ் பண்ற மாதிரி வித்தியாசமா ஃபீல் பண்றியா?
ஆமா, எங்க அப்பா அம்மாவை நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவேன். எப்படி இருந்தாலும் நான் அவங்கள பார்க்க போயிருவேன்.
ஓ, இவகிட்ட எப்படி புரியுற மாதிரி கேட்கறது?
நீங்க இப்படியே கேள்வி கேட்டு ஏமாத்தலான்னு பாக்குறீங்களா? நீங்க என்ன பிளான் பண்ணிருக்கீங்கன்னு எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு.
ஏய் அபி, என்ன புரிஞ்சுது?
நீங்க என்கிட்ட எதையாவது கேட்டு என்ன டைவர்ட் பண்ணி விட்டு சாப்பிடாம ஏமாத்த பாக்குறீங்களா?
அட லூசு, நான் நீ என்ன மிஸ் பண்றதா சொல்ல மாட்டியாங்கிற ஒரு வார்த்தைக்காகத்தான் இப்படிலாம் கேட்குறேன்னு உனக்கு புரியவே இல்லையா?
ராக்கி பாய், நீங்க சாப்பிடாம நான் இங்க இருந்து போகவே மாட்டேன். நான் உங்ககிட்ட ஒன்னு கேட்கட்டுமா?
கேளு.
உங்க வீட்ல குட்டி பாஸ்க்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அஞ்சலி அக்காக்கும் கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்க போகுது. நீங்க மட்டும் தனியா இருந்தா எல்லாரும் கஷ்டப்படுவாங்கல்ல, நீங்களும் கல்யாணம் பண்ணிக்கலாம்ல?
இதை நீ முன்னாடியே கேட்டிருக்கணும் அபி.
சரி சரி, நீங்க கோவப்படாதீங்க, கேட்கணும்னு தோணுச்சு அதனால கேட்டேன்.
பேசாம அபிகிட்ட நீ என்னை மிஸ் பண்ணலையா, என்ன உனக்கு பிடிக்குமான்னு டைரக்டாவே கேட்டுடலாமா? டே முட்டாள், அபிக்கு காலையில கல்யாணம்டா. அங்க அவங்க அம்மா அப்பா பாட்டி எல்லாரும் எவ்வளவு சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அதை போய் கெடுக்க பாக்குறியே.
சாப்பிடுங்க.
எதுக்கு இப்ப என்ன சாப்பிட சொல்லி ஃபோர்ஸ் பண்ற? உனக்கு வேற வேலையே இல்லையா? எனக்கு இப்ப பசிக்குதுன்னு நான் உங்ககிட்ட சொன்னேனா? நான் சாப்பிட்டேனா இல்லையாங்கிறத பத்தி உனக்கு என்ன அக்கறை? ஏன் தினமும் வந்து நான் சாப்பிட்றேனா இல்லையான்னு பார்க்க போறியா? இல்ல இல்ல, எனக்கு 1008 டென்ஷன் இருக்கும். இப்ப இந்த சாப்பாடு தான் முக்கியமா? தா நீயே சாப்பிடு. தா.
இந்த ஆள் என்ன அந்நியன் மாதிரி அப்பப்போ ஒரு ஒரு மாதிரி நடந்துக்கிறாரு. இவருக்கு போய் சாப்பாடு எடுத்துட்டு வந்தேன் பாரு, என்ன சொல்லணும்? இவரெல்லாம் யாராலையும் திருத்தவே முடியாது.